இந்தியாவின் மிகப்பெரிய எலக்ட்ரானிக் ரீட்டைலரான ரிலையன்ஸ் டிஜிட்டல் அரூர் திரு.வி.க. நகரில் திறப்பு. ரிலையன்ஸ் டிஜிட்டல் இப்போது தனது புதிய கடையை தருமபுரி மாவட்டம் அரூர் திரு.வி.க. நகரில் திறந்துள்ளது. 5240 சதுர அடி பரப்பளவு கொண்ட டெக்னாலஜிக்கான இந்த கடையில் வாங்கிய பின்னர் எலக்ட்ரானிக்ஸ் பராமரிப்பதற்கான அர்ப்பணித்து கொண்ட உதவிக்கான எக்ஸ்போர்ட் டெக் ஸ்குவாட் மற்றும் ரெஸ்கியூ சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டுகளும் உள்ளன. விரைவான டெலிவரி மற்றும் பொருத்துதல் மூலமாக வாடிக்கையாளர்கள் எந்தவித தாமதமும் இல்லாமல் தங்கள் அபிமான டெக்னாலஜியை அனுபவித்து மகிழலாம். புதிய கடையில் வாடிக்கையாளர்கள் முன்னதாக வருவோருக்கான அட்டகாசமான சலுகைகள் மூலம் முன்னணி வங்கி கார்டுகளில் 10% வரை கேஷ்பேக் பெறலாம். ரிலையன்ஸ் டிஜிட்டல் 500க்கும் அதிகமான தேசிய மற்றும் சர்வதேச பிராண்டுகளின் 2000க்கும் அதிகமான தயாரிப்புகளை வழங்குகின்றது. இதில் லேட்டஸ்ட் ஸ்மார்ட் போன்கள், ஸ்மார்ட் டிவிகள், வாஷிங் மிஷின்கள், ரெஃப்ரிஜரேட்டர்கள், ஹோம் தியேட்டர்கள், டிஜிட்டல் கேமராக்கள், லேப்டாப்கள், அக்சசரிஸ் மற்றும் சிறிய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உள்பட பல வகை எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்ஸ் விற்கப்படுகின்றன. தொழில்நுட்பத்தை தனித்துவமாக்கும் உண்மையான நோக்கத்துடன் ரிலையன்ஸ் டிஜிட்டல் எளிதில் வாங்கத்தக்க விலையில் உலக டெக்னாலஜி வாய்ப்புகளை வழங்குவதையே குறிக்கோளாக கொள்கின்றது. ஈஸி இஎம்ஐ உட்பட பல வகை கடனுதவி வாய்ப்புகளுடன் எலக்ட்ரானிக்ஸ்களில் ஒப்பற்ற டீல்களை வழங்குவதன் மூலம் ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் தங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்ற தொழில்நுட்பத்தை பெற உதவுவதையே நோக்கமாக கொள்கின்றது.